Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் ராஜாஜி தெருவில் இருக்க நம்ம ராகபைரவி கலைக்கூடம் தாங்க வந்திருக்கோம்.
நம்ம ராகபைரவி கலைக்கூடத்துக்கு திண்டிவனம் மட்டும் இல்லாமல் சென்னை, வந்தவாசி, அச்சரப்பாக்கம்னு மொத்தமாக 5 பிரான்ச்சஸ்க்கு மேலே இருக்குங்க. திண்டிவனத்தில் ராஜாஜி ஸ்ட்ரீட்டில் வாசவி ஸ்கூலுக்கு பக்கத்துலையும், ஜெயபுரத்தில் இந்தியன் பேங்க்குக்கு பக்கத்துலையும் மொத்தம் 2 பிரான்ச்சஸ் இருக்குது. இவங்க கவர்மெண்ட் அப்ரூவ்டு பெற்ற ISO தரச்சான்றிதழ் பெற்ற இசைப்பள்ளிங்க. இங்கே drums, keyboard, guitar, violin, flute, veena, Bharatanatyam, western dance, rhythm pad, Carnatic சங்கீதம், அபாக்கஸ், கராத்தேன்னு நிறைய கோர்சஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. மாணவர்களின் கலைத்திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் மினி ரெக்கார்டிங் ஸ்டுடியோவும் வச்சுருக்காங்க. அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் மாணவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரெக்கார்ட் பண்ணி யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணுறாங்க. நம்ம ராகபைரவி கலைக்கூடத்துடைய மாணவர்கள் Vijay TV, Dheeran TV, Podhigai TV, Tamizhan, Raj டிவின்னு நிறைய டெலிவிஷன் ஷோஸ்லையும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேலும் திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்கள் கொண்டு தான் கிளாஸஸும் எடுக்கிறாங்க.
நம்ம ராகபைரவி கலைக்கூடத்தில் சம்மர் கோர்ஸ்க்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லையுமே நீங்கள் பார்க்கலாம். அட்மிஷன்ஸ்க்கு கால் பண்ணுங்கள்.